அண்ணா விந்தையா அந்த கோபால கண்ணேன் வந்தேனா நந்தனா விந்தையா அந்த கோபால கண்ணேன் வந்தேனா அயர்படி கண்ணனா அந்த யசோதை பரணா மாதவா நானே அயர்படி கண்ணனா அந்த யசோதை பரணா நந்தனா மாதா விந்தையா வைகுந்த வாசனே வந்தனா அந்த நந்தன உத்தவாசே நானே நந்த கோபால கண்ணா.
அந்த நஞ்சைய உண்டவாசி, நானே நஞ்சைய உண்டவாசி, இதோ நந்த கோபால கண்ணே.
மாதவா
சாமி நானுக்கிறேன்.
ஏன் ஏதோ தொல்லை அதிகமா?
என்னது எதுக்கு மாதவான்னு கூப்பிட்டீங்க, நான் இருக்கிறேன் அப்படிங்கிறேன்.
கடன் தொல்லை அதிகமா? அப்படி நலம்தானே இருந்தாலும் இந்த தெய்வீகமான சபைக்கு பணிவார்ந்த நெஞ்சார்ந்த அனைத்து பொதுமக்களுக்கும் நூறு கோடி வணக்கங்கள்.
ஆ ஆ நல்லா இருக்கிறேன். ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பெருமையும் நிறைந்த அழகு திரு பொன்னாடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
என் பொன்னாட்டின் பேர் என்ன? இன்னும் எம்ஜிஆர் நகர் என்றால் ஒரு அற்புதமான இந்த ஊரானது.
ஆ ஆ
பெற்ற வீட்டுக்கு ஒரு பிள்ளையானது வந்து விட்டால் தன்மையாக ஆதரிக்கிறாரோ அதை போல நல்ல உள்ள கொண்டவர்கள் இந்த எம்ஜிஆர் நகரில் வாழ்ந்து வரக்கூடிய அனைத்து பொதுமக்களும்
ஆமா. ஆ ஆ ஆ
இன்னும் வருடம் ஒருமுறை கருப்பசாமியுடைய திருவிழாவை முன்னிட்டு
ஆ ஆ கருப்பராயன்
இன்னும் கருப்பராயனுடைய திருவிழாவை முன்னிட்டு திருவிழாவை பெருவிழாவாக வருடம் ஒருமுறை தேரும் திருவிழா தெருக்கூத்து என்று சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான நாடகத்தை வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
நாடகத்தை வைத்திருந்தாலும் ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்தாலும், அதாவது சுடர் விளக்கு நன்றாக இருந்தால் தூண்டுகோல் ஒன்று தேவை இல்லையா?
ஆ ஆமா. உண்மை.
அப்படி சுடர் விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் போது அதை தூண்டி விட்டு இருந்தாரா அந்த விளக்கான சுடர் விட்டு நல்லா எரியும்.
ஆ ஆ உண்மை.
ஏன்னா அருமை அண்ணாராகிய என்ன மாதனுடைய முன்னணியில் மற்றும் உண்டான இளைஞருடைய முன்னணியில் இந்த பொதுமக்களுடைய முன்னணியில் நடைபெற்ற பேரும் வருடமுறையாக தேரும் திருவிழா தெருக்கூத்து சொல்லப்பட்ட இந்நாடகத்தை வைத்திருக்கார்.
ஆ ஆ சரி.
இந்நாடகத்தை வைத்து நல்ல உள்ளங்களானது இன்னும் ஆணு போன பக்கமெல்லாம் அரசு மட்டும் வாழ்ந்து பெண் போன பக்கமெல்லாம் பெத்தி பெருகி எந்த முகம் போனாலும் தங்க முகமாய் இருந்து நோயற்ற வாழ்வு குறையில்லாத செல்வங்களை கொடுத்து அவங்க குடும்பத்திலே காத்து கருப்பு பில்லி சூனியம் நடி நடக்கும்.
ஆ ஆ ஆ சரி. ஆ
எனும் அருமை தங்கமாகிய ஐயா அவர்கள் லோகநாத் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து இந்த வைகுந்த வாசனாகிய மாயவனுக்காக ஐம்பது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த திருப்பதி ஏழுமலையானுடைய கோபுரம் நாளுக்கு நாளாக மேலுக்கு மேலாக எப்படி ஓங்கி வளருதோ அதை போல இந்த லோகநாதனுடைய குடும்பமானது எந்த ஒரு நோய் நொடி காத்து கருப்பு பில்லி சூரிய நடி நடக்கும் இல்லாமல் படிக்கு நலமாக வாழ வேண்டும் என்று என்ன நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக அன்னாருக்கு நூறு கோடி வணக்கங்கள்.
ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
ஆ
அப்படி இருந்தாலும் இந்த பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து இன்று நாடகத்தை சதை கூட்டி வைத்திருக்கார் இல்லையா?
ஆ ஆமா. ஆ
இந்நாடகத்தை வைத்திருந்தால் இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்று ஆமா, மகாபாரதம்.
அர்ஜுனன் பேடி சாபம் அல்லது
மகாபாரதத்தில் ஒரு பாகமாக இன்று நடத்தக்கூடியது அர்ஜுனன் தேவபட்டம், ஊர்வசி பேடி சாபம்.
அர்ஜுனன் தேவப்பட்டம். தேவப்பட்டம் பேடி சாபம்.
இப்பேறப்பட்ட என் நாடகத்திலே நான் வந்திருக்கிறேனே, நான் யார் என்று தெரிவிக்கிறேன்.
ஆ ஆ சொல்லுங்க.
இந்த பாரல்லானந்த மூர்த்தி நானே. நானோ நாடு வெங்கையடிய கூலா ஆனாடி ராமன் என்ற பேரு இந்த குட்டிகளை வைத்தவாடா.
ஆ எப்படி சாமி?
மாதவா, புரிதலா இல்லையா?
ஆ எப்படிங்க?
அதாவது நானோ நீல நிற மேனிமாயன், அலை கடலிலே பாம்பின் மீது பள்ளி கொண்ட வாசன், ஆடு மேய்க்கு விடியற் குளம், ஹரிராமன் என்னுடைய பேர், குட்டி மேய்க்கு விடியற் குளம், கோபாலனோ என்னுடைய பேர், கண்ணன், மணிவண்ணன், நீலமேகனன், நித்த சாவராணி வாசகன், இன்னும் ஓய்
ஆ மேடிமாயன், ஆ ஆஹ இடையர் குளம், ஆ இடையர் குளம், ஆ கண்ணன், மணிவண்ணன், நீலமேகனன், சாம்பிராணி கடைக்காரன், சாம்பிராணி கடைக்காரன்,
நித்த சாம்ராணி வாசகன், அநாத ரட்சகன், ஆபத்து பாலகன், இந்த உலகத்தை ஓரடி ஈரடியாக அளந்தவனாகிய ஹரி பரந்தாமன் கோபால கண்ணனோ என்னுடைய பேரானது.
சாம்பிராணி வாசகன், அநாத ரட்சகன், ஆஹ ஆ ஆ ஆ ஓ ஆயர் பெருமாள்.
உண்மை.
ஆஹா ஆ
மாதவா, நான் கண்ணனாக இருந்தாலும் இந்த உலகமானது நான்கு யுகத்தை சேர்ந்தது.
என்னென்ன யுகம்?
நான்கு யுகம் என்றால் கிரேதா, திரேதா, துபாபுரி, கலியுகம்.
ஆ கிரேதா தெரியுதா துவாரத்தில் கழிகிறோம்.
துவாரத்தில் தான் கலியுவாங்க, அப்படி இல்லப்பா.
ஆ ஆ ஆ
கிரேதா, திரேதா, சென்னியப்ப சென்னியப்ப சியாமகா இன்னும் அருமை தங்கமாகிய சென்னியப்ப சியாமர் சேர்த்த உயர்திரு ஐயா ஆகிய அவருடைய சொத்துல இருந்து இந்த மாயவனுக்காக நூறு ரூபாய் வாரி வரை இருக்கார். எல்லாம் வல்ல இன்னும் மும்மூர்த்தியுடைய அருள் பெற்று சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்வார்கள். இந்த மும்மூர்த்தியோட அருள் பெற்று அந்த சென்னியப்பண்ணர் குடும்பத்தாருக்கும் மற்றும் உண்டான சொந்த பந்துக்கள் அனைவற்ற பேருக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் படிக்கு, காத்து கருப்பு இல்லாமல் படிக்கு, அதாவது நல்லபடியாக அவர் செய்யக்கூடிய தொழில் நாளுக்கு நாளாக மேலுக்கு மேலாக ஓங்கி வளர்ந்து அவன் குடும்பத்திலே எந்த ஒரு கஷ்ட நஷ்டம் இல்லாமல் படிக்கு வாழ வேண்டும் என்று நம்முடைய கலை குழுவின் சார்பாக அந்த ஐயாவுக்கு நூறு கோடி வணக்கங்கள்.
ஆ ஆ வணக்கம். ஆ
மாதவா,
கிரேதா திரேதா துவாவரி கலியுகம் நாலியுகம் சொல்லிட்டீங்க.
ஆமா, இந்த நான்கு யுகத்திலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் விஷயங்கள் கென்னர்கள் அப்படி சொல்லக்கூடிய தேவாதி தேவரெல்லாம் பிறந்தோம் இல்லையா?
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
அப்படி பிறந்தால் ஒரு குடும்பம் இருந்தால் அந்த குடும்ப தலைவன் என்று ஒன்று வேணும்.
ஆமா.
அப்பொழுதுதான் அந்த குடும்பமானது நலமாக இருக்கும்.
ஆஹா
குடும்ப தலைவன் இல்லாத குடும்பம் ஊதாரித்தனமாக போகும் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாங்க, உண்மை.
அப்பேற்பட்ட குடும்ப தலைவராக நாங்கள் மும்மூர்த்தி, அதாவது மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று பேரை நியமித்தார்கள்.
ஆ ஓ, தேவர்களுக்கெல்லாம் அதிபதியா?
ஆமா, தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவ இந்திரன் எல்லோருக்கும் தலைவன்.
ஆஹா ஆ
அந்த தலைவனுக்கு மேலாக இந்த உலகத்தை, அதாவது நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய நீதி நேர்மை தவறாமல் படிக்கு ஆட்சி செய்து வரக்கூடிய இந்த மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று பேர், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஆ ஆ யார் யாருங்க? சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஆமா, அப்படி மூவராக இருந்தாலும் அந்த மூவருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை.
ஆ எப்படிங்க?
ஆக்கல், அழித்தல், படைத்தல்.
ஓ, ஆக்கல், அழித்தல், படைத்தல்.
ஆமா, இந்த படைத்தல் என்றால் இந்த உலகத்திலே உயிர் ஜீவனாகப்பட்டது எட்டு லட்சத்தி எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேதங்கள்.
படைத்தல் என்றால் யாரு? ஆ ஆ ஆ
இத்தனை உயிர்களை படைப்பது யார்? சக்தி லோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முக படைத்த பிரமனுக்கோ, அதாவது பிண்டம் பிடிக்கும் தொழில், சுருக்கமாக சொன்னால் படைக்கும் தொழில்.
ஆ ஓ, உயிர்களை படைப்பது.
ஆமா, அப்படி உயிர்களை படைத்து அந்த உயிர் பிறந்து வளர்ந்து, அதாவது உயிர் வாழ்வது என்றால் அந்த குழந்தையான பிறந்த பிறகு அந்த குழந்தை உயிர் வாழ வேண்டும்.
சரி. ஆ ஆமா.
அந்த உயிர் வாழ்வதற்கு தினமும் என்ன தேவை?
வயிற்றுக்கு ஆகாரம் வேணும்.
அன்ன ஆதாரம் தேவை.
ஆமா.
அந்த அன்னத ஆதாரம் கொடுத்தாதான் அந்த குழந்தையான செழிப்பாக வளரும்.
ஆ
அப்படி வளர்ந்து அந்த குழந்தையானது வளர்ந்து வாலிபமானது.
ஆ ஆ
அந்த குழந்தை அதாவது அன்ன ஆதாரம் கொடுப்பது யார்?
யாரு?
சிவனுக்கோ தினந்தோறும் படியளக்கும் தொழில்.
ஓ, படி அளப்பது.
ஆமா.
ஆஹா
அப்படி படியளந்த பிறகு அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து வாலிபமானது.
ஆ
அவன் நல்லவனா கெட்டவனா என்று நன்கு ஆராய்ந்து பார்த்து நல்லவனாய் இருந்தால் அவனை காப்பேன், தீயவனாய் இருக்கக்கூடிய அவனை அசுரனை அழிக்க செய்வேன்.
ஆ ஆ சரி, ஆ ஆ ஓ, நல்லவங்களை காப்பாற்றுவீங்க, கெட்டவங்களை அழிச்சிருவீங்க.
ஆமா, அழிக்கு பொறுப்பேற்றவன் அரிபரந்தாமன்.
ஓஹோ, சரி சாமி, இன்னொரு கேட்குறேன்.
என்ன கேள்வி?
நீங்களும் அவதார புருஷன் கேள்விப்பட்டுக்கிறேன்.
உண்மை. ஆமா, அதாவது அவதாரம் என்றால் ஒன்று ரெண்டு இல்லை.
ஆ ஆ ஆ
இந்த மாய இந்த நான்கு யுகத்தில் பிறந்து எனக்கு எத்தனை அவதாரங்கள்?
ஆ எத்தனைங்க?
அகத்திலே ஆயிரத்தி எட்டு அவதாரம், யுகத்திலே நூத்தி எட்டு அவதாரம், தசம் என்பது பத்து.
ஆ சரி. ஆ
அந்த பத்து அவதாரம் கொண்ட பரந்தாமன் என்னுடைய பேரானது.
ஆ ஓ, ஆயிரத்தி எட்டு அவதாரம் எடுத்திருந்தாலும் ஆ ஏ சாமி,
ஒரு இனிமையான ஒரு அற்புதமான பாடல்.
ஆமா,
பேர் புகழ் வாழ வேண்டும்.
ஆ நீங்க ஆயிரத்தி எட்டு அவதாரங்கிறீங்க, அதுல தலை சிறந்தது பத்து அவதாரங்கிறீங்க.
ஆமா, தலை சிறந்தது பத்து.
அந்த பத்து அவதாரத்துல முதல் யுகத்துல எத்தனை?
முதல் யுகத்தில் ஆறு அவதாரங்கள், இரண்டாவது யுகத்தில் ஒரு அவதாரம், ஆமா, மூன்றாவது யுகத்தில் இரண்டு அவதாரம், ஆ, நான்காவது கலியுகத்தில் ஒரு அவதாரம்.
ரெண்டாவது யுகத்துல ஆறு ஒன்று ஏழு, மூணாவது யுகத்துல ஏழு ரெண்டு ஒன்பது, நாலாவது யுகத்துல மொத்தம் பத்து அவதாரம்.
பத்து அவதாரம்.
சரிங்க, முதல் யுகத்துல ஆறு அவதாரங்கிறீங்களே, அதுல முதல் அவதாரம் என்ன?
ஆ, ஆமா, அப்படியா?
ஆ
வா. நான் மத்தமாக ரூபம் கொண்டு சோமுகனை தான் மடிக்க கன்னடா கன்னடா மத்தவரை தான் எடுத்து
அந்த மத்தமாக ரூபம் கொண்டு அந்த மத்தமாக ரூபம் கொண்டு சோமுகனை தான் படிக்க நான் பிறந்தேன். இந்த மாயவனா மாயவனா அந்த நரசிம்ம மலவாரூபம் கொண்டு
அந்த இளமையத்தான் மடிக்க.
ஆ எப்படிங்க?
நண்பா,
ஆ
பத்து அவதாரத்திலே முதல் அவதாரமானது உலகத்திலே இரவும் பகலும் என்று தூங்காமல் இருக்கக்கூடிய ஜீவனாகப்பட்ட மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனாக அவதரித்தேன்.
முதல் அவதாரம் என்ன? ஆ ஆ ஆ ஓ, மீன் அவதாரம்.
ஆமா, மீனாக அவதாரம் எடுத்து ஆ தூக்கம் என்பது இல்லை.
சரி. அட தண்ணிக்குள்ள இருக்குது, தூங்குறதில்ல.
ஏன்?
ஆ ஆ
அந்த மீனுக்கு இந்த கண் இமயமானதில்லை.
ஆமாம்மா, கண்ணை மூடி திறக்க முடியாது.
ஆமா, அதனாலே மீனாக ஏன் அவதாரம் எடுத்தேன்?
ஆ ஆ ஆ ஆ
அரக்கர் குலத்தில் இரக்கமில்லாத இருந்து சோமுகா சூரனானவன் அப்படி வர வாங்கியிருக்கிறான்.
ஆ ஆ ஆஹ
எனக்கு உயிர் போக வேண்டும் என்றால் உலகத்திலே எந்த ஒரு ஜீவன் இரவு பகல் தூங்காமல் இருக்கிறதோ அதனுடைய கையால் என் உயிர் போகட்டும் என்று சோமுகாசுரன் வரத்தை பெற்றான் பிரமனிடம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி பிறந்தவனை தான் என்று அகந்தை, தான் என்று கர்வம், நான்கு வேதங்களை திருடி சென்று கருகடலுக்குள்ள ஒளிந்தான்.
ஆ ஆ யாரு? சோமுகாசுரன்.
ஆமா, வேதங்களை இல்லை என்றால் உலக மக்களை படைக்க முடியாது.
ஆ படைக்க முடியாது.
அப்படி என்று என்னை அழைத்து அந்த பிரமனானவன் என்னிடத்தில் முறையிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவனை கொல்வதற்காக நான் மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம் எடுத்து அந்த சோமுகனை மடித்து நான்கு வேதங்களை பெற்றுக் கொடுத்தேன் பிரமனுக்கு.
ஆ ஆ இது முதல் அவதாரம்.
ஆமா, இரண்டாவது கூர்மம்.
ரெண்டாவது ஆஹ ஆ ஆமை அவதாரம்.
கூர்மம் என்றால் ஆமை. ஆமை என்றால் தேவருடைய குறை தீர்ப்பதற்காக அன்று தேவ அமிர்தம் கடைந்தார்கள்.
ஆ ஆ ஆ
அந்த அமிர்தம் கடைவதற்கு நான் பக்க பலமாக இருந்தேன்.
ஆ இப்போ
இது இரண்டாவது கூர்மம்.
மூன்றாவது வராகம்.
வராகம் என்றால்?
வராகம் என்றால் பன்றி.
ஐயோ, பண்ணி பீத்திங்குமே.
ஆமா, நாட்டுக்காக நாட்டு நலனுக்காக, அதாவது பிரமனுடைய தான் என்று கருவையும் அடைய வேண்டும், நரகாசுரன் என்று சொல்லக்கூடிய நரக நரகாசுரனை மடிக்க வேண்டும் என்று சொல்லி நான் பன்றியாக அவதாரம் எடுத்தேன்.
ஆ ஆ ஆ
இது மூன்றாவது.
மூன்றாவது. நான்காவது.
நான்காவது இரணையன் இரணையாச்சரை கொள்வதற்காக நான் நரசிம்ம அவதாரம் நான்கு.
ஆ ஆ ஐந்தாவது.
ஐந்தாவது சின்ன சிறு குள்ள பிராமணராக அவதாரம் எடுத்தேன்.
ஆ அஞ்சாவது.
ஐந்தாவது.
ஆ ஆ ஆ
ஆறாவது, இந்த உலகத்திலே ஜாதி பேதங்கள் எத்தனையோ இருக்கிறது.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் அந்த ஜாதியிலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அதாவது தெய்வம் உள்ளது இல்லையா?
ஆ இருக்கலாம். அவங்க அவங்களும் ஒவ்வொரு குலதெய்வம்.
நீ ஒரு ஜாதி, நான் ஒரு ஜாதி, இதோ இவர் ஒரு ஜாதி.
ஆ
அப்படி அந்தந்த ஜாதிக்கு
அட, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று ஆ
ஏற்ற தாழ்வு, போட்டி பொறாமை எதுவுமே கிடையாது.
ஆ
அப்படி இருந்தாலும் இந்த உலகத்துக்கெல்லாம் பொதுவான ஒரு தெய்வம் அதுதான் இந்த ஆதி பராசக்தி என்று சொல்லப்பட்ட மாரியம்மன் தான் இந்த உலகத்துக்கு பொதுவான ஒரு தெய்வம்.
அது யாருங்க? ஆ ஓஹோ.
அந்த மாரியம்மன் பிறப்பதற்கு நான் ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் பரசுராமனாக பிறந்து அந்த யுகத்திலே காளியம்மனும் மாரியம்மனும் நான் பிறக்க வைத்தேன்.
ஆ
இது ஆறு அவதாரம் முதல் யுகத்தில் முடிந்தது.
சரி, அப்ப ஏழாவது அவதாரம்.
ஆமா, ஏழாவது அவதாரமும் ஒரு அவதாரம் என்று சொன்னேனே, தென்னிலங்கை ஆண்டு வந்து பத்து தலை இருபது கரப்படைத்து ராவணனை கும்பகர்ணனை மடிப்பதற்காக அயோத்திமா நகரத்துக்கு ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்திக்கு நான் ஒருவனே நான்கு பிள்ளைகளாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ யார் யாரு?
யார் யார்? இந்த மாயவனானவன் ராமராக பிறந்தேன்.
ஆ ஆ
நான் பள்ளி கொண்டும் ஆதிசேஷன் பாம்பானது லட்சுமணாக பிறந்தது.
சரி.
என் கையில இருக்கக்கூடிய சங்கு சக்கரமானது சத்துருக்கு மரதனாக பிறந்து அந்த ராவணாதி வர்க்கத்தை அழித்தேன்.
ஆ இது ஏழாவது.
ஆமா.
இப்போ எட்டாவது அவதாரம்.
எட்டாவது கண்ணனுக்கு அண்ணனாக பலராமன் அவதாரம் எட்டு.
இது மூணாவது யுகத்துல.
ஆமா.
சரி, நான்கு. அப்ப ஒன்பதாவது. ஒன்பதாவது
ஒன்பதாவது இந்த கண்ணன் அவதாரம்.
ஓ, இப்ப வந்துருக்கிறது இது ஒன்பதாவது அவதாரம்.
ஆமா, எடுக்கல.
பத்தாவது அவதாரம் இன்னும் எடுக்கல.
கலியுகத்திலே கல்கின்னு சொல்லப்பட்ட அவதாரம் எடுத்தால் இந்த உலகம் முழுவதுமே எங்க பார்த்தால் நீர் சூழ்ந்த விதமாக தான் இருக்கும்.
ஆ ஆ அப்படியா?
உலகம் அழிந்து போய்விடும்.
சரி சாமி, இந்த ஒன்பதாவது அவதாரத்துல உங்க அப்பா அம்மா யாரு?
ஆஹா. என் ஆழ்வாரே, மலவா
ஆ, இந்த அவதாரத்துல உங்க தாய் தகப்பன் யார்?
மலவா, வடமதுரை ஆண்டு வரக்கூடிய என் தாயாரோ தேவகி ரோகிணி, என் தந்தையாரோ வசுதேவன்.
ஆ வசுதேவன்.
இப்படி தேவகி ரோகிணிக்கும் வசுதேவனுக்கும் நான் எட்டாவது குழந்தையாகி சிறையிலே பூத்தவனாகி சின்ன மலர் என்று சொல்லக்கூடிய கண்ணனாக நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஏன் எட்டாவதா பிறந்தீங்க?
தாயோட தான் பிறந்தேன்.
ஆ
தாய் மாமனை கொள்வதற்காக நான் பிறந்ததோ வடமதுரை.
ஆ ஆ
நான் வாழ்ந்து வந்த இடம் ஆயர்பாடியிலே நந்த கோடாருக்கும் யசோதை அம்மனுக்கு வளர்ப்பு மகனாக பிறந்து பத்தொரு வயதானது தாயோடு தான் பிறந்து கஞ்சன் கம்சகராஜனை மடித்து என்னுடைய பெற்றோர்கள் மூவருக்கும் நான் விடுதலை பெற்றுக் கொடுத்தேன்.
ஆ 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
இது கண்ணனாக.
இந்த அவதாரத்துல.
ஆமா.
சரி சாமி, அது இருக்கட்டுங்க.
ம் ம்
இப்ப இந்த அவதாரத்துல நீங்க யாரு சகாயனா இருக்கிறீங்க?
ஆஹா, சரியான ஒரு கேள்வி.
ஆ ஆ
அதாவது நம்பிய பாண்டவருக்கு ஒரு தாய் மாமன் நண்பாக இருக்கிற அஸ்தாபுரத்தை வேந்தன் துரியோதனுக்கு ஒரு யமனாகவே பிறந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ அப்படிங்களா?
இன்றைய தினத்திலே தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவ இந்திரனானவன் மாயவா வைகுந்த வாசகா என்று என்னை நினைப்பது போல் இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ சரி,
ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் தான் என்னை நினைப்பார்கள்.
ஆமா.
அதனாலே அந்த அழைப்பை தேடி நாம் போக வேண்டும் அல்லவா?
ஆ ஆ ஓ, இந்திர பகவானை போய் பார்க்கணும்.
ஆமா, வா போகலாம்.
சரிங்க. ஆ.